மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கார். ஒன்று பேச்சை குறைக்கணும். ஏன்னா இந்த கோச்சாரத்தில் அவரோட சூரியன் புதனெல்லாம் இருக்கிறதுனால பேச்சே நமக்கு எதிரியாக இருக்கும். யார்கிட்ட பேசணும், என்ன பேசணும், எப்படி பேசணும் யோசித்து பேசுங்க. இந்த வாரத்தில் இது ரொம்ப முக்கியம். அதே சமயத்தில் பேச்சின் மூலமாக வருமானத்தையும் கொடுக்கும். இந்த வாரம் உங்களுடைய முயற்சிகள் சுமாராக இருக்குது. தேவையில்லாத முயற்சிகள் எதுவும் வேண்டாம். ஒரு பக்கம் சக்ஸஸ் ஆகிற மாதிரி ஒரு தோற்றம், இன்னொரு பக்கம் சுமார். நம்முடைய இளைய சகோதர சகோதரிகளுக்காக செலவு பண்ண வேண்டிய காலங்கள் இதெல்லாம் இந்த வாரம் இருக்குது. இந்த வாரத்தில் எதிர்பாராத பயணம், அதுக்காகவும் நிறைய செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் உண்டு. வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும், முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களை நீங்கள் வாழ்க்கை நடத்தணும். அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாரம் நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, ஆனால் லாபம் இல்லை. இந்த வாரம் அம்மாவுடைய ஒரு அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா கிடைக்கும். எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. அதுலேயும் இந்த வாரம் உங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட் ஜாஸ்தி. உங்களுடைய என்டர்டெயின்மெண்ட்டுக்காக நிறைய செலவு பண்ணுவீங்க. குறிப்பாக உங்களுடைய சந்தோஷத்துக்கும் மகிழ்ச்சிக்காகவும் நிறைய செலவு பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இந்த வாரம் முழுவதும் இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் அவங்களுக்காக செலவு பண்ணுவீங்க. குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம், அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருப்பீங்க. இதெல்லாமே இருந்துகிட்ருக்கு. இந்த வாரம் உங்களுடைய சர்வீஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். வேலை வாய்ப்புகள் பரவாயில்ல. வேலையில் நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கும். ப்ரொமோஷனாக கிடைக்கும், இன்க்ரிமெண்ட்டாக அமையும். வேறு மானிட்டரி ரிசோர்ஸஸ் பார்த்திங்கன்னா இருக்குது. வழக்குகளாக ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இதெல்லாமே இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. சொந்த பிஸ்னஸுமே பரவாயில்ல. இந்த வாரம் முழுவதும் நீங்கள் முருகனுடைய வழிபாடும் சிவன் ஸ்தலத்தில் கூடிய அம்பாளையும் தரிசனம் பண்ணுங்கள்.